அணைகளை விடவும் மிகவும் உயர்ந்தது பொறுமைதான் தன் பகைவனால் ஏற்படும் துன்பத்தை காட்டிலும் தன்னை வெறுப்பவனால் ஏற்படும் துன்பத்தை காட்டிலும் அடக்கம் இல்லாத ஒருவனுக்கு அதிக துன்பத்தை தருகிறது துன்பம் நீங்குவதற்கான வழி ஆசைகளை விட்டு விடுவதால் மட்டும் ஏற்பட விடாது சொல் செயல் சிந்தனை இம்மூன்றிலும் உண்மை இருக்க வேண்டும் நேர்மை கொள்ளாமை அன்புடைமை தூய அறிவுடைமை நிலையாக கொள்ள வேண்டும் முற்றிலும் நித்திக்கப்பட்டவனும் முற்றிலும் புகழப்பட்டவனும் ஒரு காலம் இருந்தது இல்லை இருக்க போவதும் இல்லை இப்போதும் இல்லை சரியான வழியில் செலுத்தப்பட்ட மனமானது தாயும் தந்தையும் பிற சுற்றுதாலும் செய்ய முடியாத நன்மைகளை மேலும் சிறப்பாக செய்யும் தூய்மையான சிந்தனைகளும் செயல்களும் ஒருவனை தொடர்ந்து வரும் நிழலை போல என்றும் ஆனந்தத்தை தரும் கோபத்தை கைவிடு சிறுக்கை கைவிடு உலக பற்றுகள் அனைத்தையும் ஒழித்து என்று நிலையாவனுக்கு துன்பங்கள் ஏற்படுவது இல்லை ஆசை வேண்டாம் ஆசைப்பட்ட பொருளை இழப்பது துன்பம்தான் ஆசையும் பொருளும் அற்றவனுக்கு விலங்குகள் இல்லை எந்த செயலையும் நன்கு ஆராய்ந்து எது நன்மைக்கு உகந்தது என்று காண்பீர்களோ அதையே நம்பி உறுதி ஆயத்திற்கு சென்றாலும் நடுக்கடலுக்கு சென்றாலும் இடுக்கில் மறைந்து கொண்டாலும் எங்கு சென்று ஒளிந்து கொண்டாலும் தீய செயல்களை செய்தவர் அதன் விளைவுக்கு தப்பவே முடியாது ஒருவன் என்ன செயல் செய்கிறானோ அதுவாகவே அவன் ஆக்கின்றான் ஆதலால் ஒவ்வொருவனும் தன்னை தான் உருவாக்கிக் கொள்கிறான் ஆகவே நாம் செயல்களில் இருந்து நாம் தப்பிக்க முடியாது உன் துன்பத்திற்கு எது காரணமாய் இருந்தாலும் இன்னொருவரை முன்படுத்தாது தர்மம் உங்கள் துன்பத்தையும் துயரத்தையும் போக்கும் அறவாழ்வின் அம்சங்களை அதன் உண்மைகளான மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் வர்ணச்சொழிப்பு நிறைந்த அதி அழகான ஒரு பூ நறுமணம் பெற்றாவிட்டால் எப்படியோ அது போன்றது செயலை காட்டாமல் வெறும் வாயளவில் மட்டும் மிக ரம்யமாக பேசும் ஒருவனே பயனற்ற சொற்கள் இல்லாதவனை சொல்பவர் நரகத்திற்கு போகின்றான் ஒன்று செய்துவிட்டு அதை நான் செய்யவில்லை என்று பொய்யுரைப்பவர் அவ்வாறே நரகத்திற்கு செல்கின்றான் நன்மையை நன்மையால் வெல்ல வேண்டும் கிருமியை ஈகையால் வெல்ல வேண்டும் பொய்யினை உண்மையால் வெல்ல வேண்டும் பகைவனை அன்பினால் வெல்ல வேண்டும் இவையே பண்புடையோரின் நிர்முறையாகும் வாயிர் நரைத்து விட்டதனால் மட்டும் ஒருவர் முதிர்ச்சி அடைந்து பெரியவர் ஆக இயலாது அவ்வாறு அவர் அடைந்த முதிர்ச்சி பயனற்ற முதுமையாகும் மனதால் முதிர்ச்சி அடைய வேண்டும் கருத்துடைமையில் கழிப்புறு உன் எண்ணங்களை கட்டி காத்துக்கொள் சேற்றுற்றவாறே சேற்றில் விழுந்த யானையை தூக்கி விடுவது போல் உன்னை தீய வழிகள் இருந்து மீட்டுக்கொள் ஒரு கொள்கையில் பிடிப்பினும் விடாமுயற்சியேனும் நேர்மையாக செயல்பட ஒருவன் ஈடுபட்டால் எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபடுவான் சிறந்த குதிரையாலும் சாட்டையிலிருந்து தப்ப முடியாது அதேபோல் இந்த உலகத்தில் என்னதான் சிறந்த மனிதனாலும் குற்றச்சாட்டுகளிலிருந்து தப்ப முடியாது உங்களுக்கு வேண்டிய அனைத்தும் உங்கள் பாவங்களே அடியில் தான் இருக்கிறது அந்த ஒளிவிளக்கு வெளியில் தேடிச் செல்லாதீர்கள் மொத்தமாக தன்னம்பிக்கை இருந்தால் அதுவே நோயி குணமாக்கும் வறுமையை விரட்டும் முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரும் எதிரிக்கும் நண்பனாயிரு தேவிக்கும் உதவி செய் தாராசை போல் நன்மைகளையும் தீமைகளையும் சீர்தூக்கிப் பார்த்து முடிவு செய்யப்பட்டவனே ஞானி எதையும் சிந்தித்து பார்ப்பவனும் அவனே ஒரு கணத்தால் ஒரு நாளை மாற்ற முடியும் ஒரு நாளை நாள் ஒரு வாழ்க்கையை மாற்ற முடியும் ஒரு வாழ்க்கையால் இந்த உலகை மாற்ற முடியும் நீங்கள் ஒருவரின் வாழ்வில் விலக்கேற்றினால் அது உங்கள் பாதையையும் பிரகாசமாக்கும் நமக்கு நடக்கும் அனைத்திற்கும் காரணம் நாம் நினைத்த சொன்ன அல்லது செய்தவற்றின் விளைவாகும் நம் வாழ்க்கைக்கு நாங்கள் மட்டுமே பொறுப்பு நீங்கள் ஒரு பூவை விரும்பிப்பட்டால் அதை பறித்து விடுவீர்கள் ஆனால் நீங்கள் ஒரு பூவின் அன்பு வைத்தால் தினமும் அதற்கு தண்ணீர் ஊற்றுவீர்கள் மாற்றம் ஒருபோதும் வலிமிகுந்ததல்ல மாற்றத்தை எதிர்பார்ப்பது மட்டுமே வலிமிகுந்தது எப்படி து என்று கற்றுக்கொள்கிறீர்கள் எப்படி பதிலளிப்பது என்று கற்றுக்கொள்ளுங்கள் உலகம் ஒரு கண்ணாடி போன்றது அது ஒவ்வொரு மனிதனுக்கும் தனது சொந்த எண்ணங்களில் உண்மையான பிரதிபலிப்பை காட்டுகிறது உங்கள் மனதை ஆளுங்கள் இல்லையெனே அது உங்களை ஆளும் எல்லருடைய வாழ்க்கையிலும் நிரந்தரமற்றது பிறகு நிரந்தரமற்ற கவலைப்பட வேண்டும் மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் அல்லது செய்ய தவறுகிறார்கள் என்பதில் கவனம் செலுத்தாதீர்கள் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் அல்லது என்ன செய்ய தவறுகள் என்பதில் கவனம் செலுத்துங்கள் வெற்றிகரமான நபராக இருக்காதீர்கள் மதிப்புமிக்க நபராக இருங்கள் நீங்கள் முதலில் கொடுக்க ஆரம்பிக்க வேண்டும் மேலும் முற்றிலும் எதையும் எதிர்பார்க்க கூடாது அது தீர்க்க முடித்தால் கவலைப்பட தேவையில்லை அது தீர்க்க முடியாவிட்டால் கவலைப்பட்டு பயனே இல்லை ஒரு காலத்தில் கொண்டாடப்படுவது இன்னொரு காலத்தில் தூக்கி வீசப்படும் இதுவே காலத்தின் ஏதி வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்க சிறு தருணம் கிடைச்சா கூட தவற விடாதீர்கள் அந்த காலங்கள் போனால் திரும்ப வராது பிடித்ததை வைத்துக் கொள்ளுங்கள் ஆனால் எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள் உங்களை உணராத இடங்களில் ஒதுக்கியே நில்லுங்கள் அதுவே சிறந்தது யாரிடம் விளக்கம் கொடுத்து நேரத்தை வீணடிக்காதீர்கள் அவர்களுக்கு எது தேவையோ அது மட்டுமே அவர்கள் காத்தில் விழும் அனுபவம் என்பது தவறை திருத்திக் கொள்வது ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்துவது ஆணவம் வாழ விடாது அனுபவம் விழ விடாது எப்படியாவது வாழ வேண்டும் என்ற கட்டாயம் வரும்போது அதற்கான வழியே சூழ்நிலை நமக்கு உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மதிப்பு இல்லை என்று தெரியும் போது ஒதுங்கி இருப்பதே நல்லது உரிமை உள்ளவர்களிடம் கேள்விகள் கேட்க இருந்தும் பல சமயங்களில் மௌனமாகி விடுகின்றோம் ஏனெனே கேள்விகள் விவாதங்களாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக நல்லவர்கள் நல்லவர்களாகத்தான் இருக்கிறார்கள் புரிந்து கொள்ளாதவர்கள் தான் சிரமப்படுகிறார்கள் சிரிக்க வைத்த உறவுகள் சில நிமிடங்களே நினைவில் இருக்கும் ஆனால் அளவைத்த உறவுகள் சாகும் வரை நினைவில் இருக்கும் பேசி தீர்க்க முடியாத விஷயம் துரோகம் மட்டுமே பரவாயில்லை என்று வார்த்தைக்குள் அடங்கி இருக்கிறது பல வழிகளும் சோகங்களும் செய்யும் செயலில் உண்மையும் நேர்மையும் இருந்தால் நான் இப்படிதான் என்று கருவம் கொள்வதே தவறு ஒன்றும் இல்லை எல்லோருக்கும் எல்லா நேரங்களிலும் நாம் பதிலளிக்க தேவையில்லை சில நேரங்களில் இறைவன் பார்த்து கொள்வார் நாம் அமைதியாக இருந்தாலே போதுமானது சில நேரங்களில் சில இடங்களில் பார்வையாளராக இருப்பது மட்டுமே சாலச்சிறந்தது நீ இருப்பதால் யார் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறாரோ அவர் அருகில் இருக்க பழகிக்கொள் இங்கு வாழத் தெரியாதவர்கள் என்று யாரும் இல்லை இதுதான் வாய்ப்பு என்று தெரியாதவர்கள் தான் அதிகம் கடவுள் உங்களுக்கு புதிய தொடக்கத்தை தரும்போது பழைய தவறுகளை மீண்டும் செய்யாதீர்கள் உண்மைகள் சில நேரங்களில் தொலைந்துதான் போகுமே தவிர ஒருபோதும் தோற்று போகாது நட்பு என்பது ஆழமான உயிர் அது பலிடம் வந்தாலும் சிலரிடம் மட்டுமே வாழ ஆசைப்படுகிறது நீ உண்மையாக இருப்பது உன் விருப்பம் ஆனால் அடுத்தவரும் உண்மையாக இருப்பார்கள் என்று எதிர்பார்ப்பது குற்றம் வருத்தகளை வாய்விட்டு கூட சொல்ல முடியாத வாழ்க்கைதான் இங்கு பல பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மற்றவர்களை கெட்டவர்கள் என்று சொல்வது மூலம் நாம் நல்லவர்களாக எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என வாழ்பவன் வாழ்க்கை சந்தோஷமாகவும் இப்படிதான் வாழ வேண்டும் என வாழ்பவன் வாழ்க்கை பிரச்சனைகளிலும் சிக்கிக் கொள்கிறது நிஜமில்லை என்று தெரிந்தும் சில நிழல்களை நம்பிக்கொண்டிருக்கின்றோம் உங்கள் தேவையற்ற பிடிவாதங்களை விட்டு பாருங்கள் உங்களை சுற்றி எத்தனை பிடித்தவர்கள் இருக்கிறார்கள் என்று தெரியும் கோபம் அளிக்கும் ஒரே பரிசு இழப்பு எல்லாம் நன்மைக்கே என்பது கூட ஒரு மன நிம்மதிதான் வாழ்க்கையில் எத்தனையோ கடன்களை மனிதன் தீர்த்திருந்தாலும் மூன்று கடன்களை மட்டும் தீர்க்க முடியாது ஒன்று பெற்ற கடன் இரண்டு வளர்த்த கடன் மூன்று நன்றி கடன் நிலைமை சரியில்லாத போது மௌனமாக இருங்கள் அதுவும் சிறந்த பதில்தான் வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்துக்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள் அதிகம் நம் ரகசியத்தை அடுத்தவர் மனதில் புதைத்தால் பல கிளைகளோடு அது முளைக்கும் வேண்டியவர்களுக்கு கூட வேண்டாதவர்களாய் மாறிவிடுகின்றோம் அவர்களுக்கு வேண்டியதை செய்ய இயலாத சூழ்நிலையில் பிடித்ததை அடிக்கடி நினை மகிழ்ச்சி கிடைக்கும் பிடிக்காததை மற நிம்மதி கிடைக்கும் எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை இயல்பான பேச்சு யாரையும் காயப்படுத்தாத அன்பு பசிக்கு உணவு பண்பு மாறாத பார்வை இவைதான் நீ யார் என மற்றவர்களுக்கு காட்டும் எண்ணங்கள் சரியாக இருந்துவிட்டால் உறவுகளை உருவாக்க தேவையில்லை தானாகவே அமையும் எது நடந்தாலும் உனக்கு என்ன வேண்டும் என்பதில் தெளிவாக இரு அதை அடையும் வரை பொறுமையாக இரு பணத்தை யாருக்காக வேண்டுமானாலும் செலவழித்துக் கொள்ளுங்கள் நேரத்தை தகுதியானவர்களுக்காக மட்டும் செலவழியுங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக் எந்த ஏமாற்றமும் இருக்காது அடிப்படும் போதுதான் நிதானம் வருகிறது வாகனத்திலும் சரி சரி வாழ்க்கையிலும் ஒரு ஒரு வகை வகை செல்வம் பொறுமை ஆகிதம் எப்பொழுதும் சிரித்துவாள் பிரச்சனைகளே இல்லை என்பதற்காக அல்ல இருக்கும் பிரச்சனைகளை விட நீ வலிமையானவன் என்பதற்காக பழி வாங்கும் எண்ணத்தால் எதிரியாவதை விட மன்னிக்கும் எண்ணத்தால் மனிதனாகலாம் புரிய வைக்காமல் உணர வைக்கப்படும் அன்பு மட்டுமே என்றும் நிலையானது அதிகமான அன்பை விட சரியான புரிதல்தான் எந்த உறவையும் நீண்ட காலம் வாழ வைக்கும் தவறு செய்ய ஆயிரம் வழிகள் இருந்தாலும் அறத்துடன் வாழும் வாழ்க்கையே அழகான வாழ்க்கை வாழ்நாட்களில் ஏதேனும் ஒரு நிகழ்வு சற்று ஆழமாகவே உணர்த்திவிட்டு செல்கிறது நாம் யார் என்பதை காயப்படுத்தி விட்டு ஒரு மன்னிப்பு கேட்பதில் முடிந்து விடுகிறது பலரது அன்பு காயப்படுத்தினாலும் வெறுக்க முடியாமல் கிடைக்கிறது சிலரது அன்பு தன்னைத்தானே சமாதானம் செய்து கொள்ளும் மனநிலை அமைந்தவர் எல்லாம் வரம் வரம் வாய்ந்தவர்கள் பாக்கியவான்கள் மனிதர்கள் மாறுவதில் வியப்படாதே வெளிச்சத்திற்கு ஏற்ப நம்முடைய நிழலே திசை மரத்தானே விழுகிறது நம்மை ஏளனமாக பார்ப்பவனை அடிக்கடி சந்திக்க வேண்டும் அப்போதுதான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாகும் யாருடைய அன்பையும் பெற்றுவிட்டதாக பெருமைப்படாதீர்கள் மாறும் குணம் மனிதர்களுக்கு உரியது தெரியாததை தெரிந்து கொள்ள வேண்டுமா நீ மட்டும் பேசிக்கொண்டே இருக்காமல் பிறர் பேசுவதையும் காது கொடுத்து கேள் பிடித்த ஒருவரின் உரையாடல் நம் கவலைகளை மறக்க வைக்கும் உண்மை உறவுகள் நம்மை எந்த நிலையிலும் விட்டு செல்லாது பிடித்தவர்களை தக்க வைத்துக் கொள்ள நிறைய செலவுகள் செய்ய வேண்டியிருக்கிறது பணத்தை அல்ல நேரத்தை காத்திருந்தால் எதுவும் நடக்காது இறங்கி போராடு வெற்றி உண்மகுடமாகும் விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் உன்னை தோற்கடிக்க அல்ல உன்னை பார்க்கவே எவரும் பய செயல்படுவார் பொய்யான வாக்குறுதிகளை தருவதை விட உன்னால் முடியாது என்று வெளிப்படையாக மறுத்து விடுவது எவ்வளவோ மேல் உனது முதல் ஏமாற்றம் உனது இரக்க குணத்தால் இருந்து ஆரம்பிக்கிறது வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் எந்த உறவிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள் உண்மையை பேச கற்றுக்கொள்ளுங்கள் ஆரம்பத்தில் சற்று சிரமமாகத்தான் இருக்கும் சொல்லவே உண்மை மிகவும் வலிமையானது நிற்கும் நிலை வந்தாலும் யாருக்கும் தொந்தரவு செய்யாமல் சற்று ஓரமாகவே நிற்க பழகிக்கொள்ளுங்கள் செய்யும் உதவியை சொல்லு காட்டாதீர்கள் சொல்லி காட்டும் வழக்கம் இருந்தால் உதவியே செய்யாதீர்கள் தவறு செய்துவிட்டு கடவுளிடம் மன்னிப்பு கேட்காதே தவறு யாருக்கு செய்தோமோ அவரிடம் மன்னிப்பு கேள் நல்ல எண்ணங்களை விதைத்தவர்களுக்கு அறுவடை காலம் ஆனந்தமானது கோபத்தின் போது வார்த்தைகளில் நிதானம் தேவை கோபம் தீர்ந்துவிடும் வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டே இருக்கும் பிறர் மனதில் ஆறாத வழிகளாய் கஷ்டமான நேரத்தில் கை கொடுத்தவர்களை மறக்காதே அதே போல் கைவிட்டவர்களையும் மறக்கவே மறக்காதே உன்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்றால் நீ உண்மையாக இருக்கின்றாய் என்று அர்த்தம் ஏனென்றால் போலியாக நடிப்பவர்களையே இந்த உலகம் விரும்புகிறது தனித்து நிற்கையில் தெரியும் உண்மையான அன்பு எது போலியான அன்பு எது என்று அதுவரையில் கூட்டமாக இருந்து செய்யும் எந்த தவறுகளும் பெரியதாக தெரியாது உனக்கு முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம் வரப்போவது நினைத்து கவலைப்படவும் வேண்டாம் நடப்பவை நடந்து கொண்டேதான் இருக்கும் நாலு பேருக்கு எப்படி நல்லது செய்யலாம் என்று மட்டும் நினையுங்கள் அதை செயல்படுத்துங்கள் அனைத்தும் உங்கள் நன்மைக்காகவே நடக்கும் நம் பிரச்சனைகள் மற்றும் சிரமங்களுக்கு மற்றவர்கள்தான் காரணம் என்று நம்பும் வரை பிரச்சனைகளும் சிரமங்களும் அளிக்க முடியாது ஒன்றை இழந்தால் மட்டுமே மற்றொன்றை பெற முடியும் உள்ளிருக்கும் மூச்சு காற்றை வெளியே விட்டால் தான் மீண்டும் வாசிக்கவே முடியும் பிறப்பு ஒருவரியில் இறப்பு வரியில் எழுதி எளிதில் எழுதிவிட்டான் சில வரிகளில் நடுவில் இருக்கும் வெற்றி பக்கங்களை மட்டும் நம்மிடம் கொடுத்தது ஏனோ இதுதான் வாழ்க்கையோ உனக்கு அவசியமாக தேவைப்படுவது உன்னை விட்டு போனால் போகட்டும் அது உன்னிடம் திரும்பி வந்தால் அது எப்போதும் உன்னுடையது அப்படி திரும்பி வரவில்லை என்றால் அது ஒருபோதும் உன்னுடையது அல்ல தடுக்கி விழும்போது தூக்கிவிட யாரும் வரவில்லை என்றாலும் நிமிர்ந்து சீராக நடக்கும் போது தடுக்கிவிட யாராவது ஒருவதாவது வருவார்கள் கவனம் என் மனதை நானே கொண்டு மனிதனாக நடமாடுகிறேன் காயப்படுத்த வேண்டாம் காயப்படுத்தினால் தயாராக இருங்கள் ஒரு நிமிடம் இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு மகிழ்ச்சி இழப்பாய் உன் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடு வெற்றி நிச்சயம் கஷ்டங்களை நினைத்து கஷ்டப்படுவதை விட்டுவிட்டு கஷ்டங்களை கஷ்டங்களை பார் உன் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை அது காட்டும் ஒரு வேலைகளிலும் நீ காலம் தாழ்த்துவது என்பது தோல்வி அடைய அந்த தோல்வியிடமே தோல் கொடுப்பதற்கு சமம் எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகி போகும் எதுவும் யாருக்கும் இங்கே என்பது நிதர்சன உண்மை மகிழ்ச்சி என்பது நம்முடன் இருப்பதை தவிர அது மற்றவர்களால் கொடுக்கப்படுவது அல்ல என நினைத்தால் எவருக்கும் வழிகள் இல்லை வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனைகளும் மற்ற சவால்களை சந்திக்கும் போல் கொள்வது மூன்று வகையான தீர்வுகள் உள்ளன ஒன்று ஏற்றுக்கொள்வது இரண்டு மாற்றிக்கொள்வது மூன்று விட்டுவிடுவது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை மாற்றி கொள்ளுங்கள் மாற்றவே முடியாத விஷயங்களை விட்டு தள்ளுங்கள் உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே தாழ்வு மனப்பான்மை வரும் உனக்கு கீழே உள்ளவனை ஏரணமாய் பார்க்காதே தலைக்கணம் வரும் உன்னை யாரோடம் ஒப்பிடாமல் நீ யாரு நீயாகவே இரு தன்னம்பிக்கை பிறக்கும் உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே தாழ்வு மனப்பான்மைதான் வரும் உனக்கு கீழே உள்ளவனை ஏலனமாய் பார்க்காதே தலைக்கணம் வரும் உன்னை யாரிடனும் ஒப்பிடாமல் நீ நீயாக இரு தன்னம்பிக்கை வரும் வாழ்க்கையில் நமக்கு என்ன இருக்கிறது என்பது அல்ல ஆனால் நம் வாழ்க்கையில் யார் இருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம் உலகில் எதையும் விலை கொடுத்து வாங்கிவிடலாம் அன்பையும் மகிழ்ச்சியையும் நாம் அன்பாக இருந்தால்தான் கொடுக்கவும் முடியும் நிகழ்காலத்தில் கவனம் எடுத்துக்கொள் எதிர்காலம் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும் வாழ்க்கை அழுகையில் அழுகையில் தொடங்கி முடிகிறது முதல் அழுகை எப்படி போகிறோம் என்பதையும் குறிக்கிறது வழி உனக்கு தேவையானதை கற்பித்த பின்னர் இதுவாகவே உன்னை விட்டும் பிரிந்துவிடும் எதிர்பார்ப்பு இல்லாமல் மற்றவர்களை பார்த்து புன்னகை செய்யுங்கள் உங்களை விட அழகான இந்த உலகில் யாரும் இல்லை வாழ்க்கை குறுகியது வாழுங்கள் கோபம் தேவையற்றது அதை தூக்கி எறியுங்கள் பயம் மோசமானது அதை எதிர்கொள்ளுங்கள் நினைவுகள் இனிமையானவை அதை ரசியுங்கள் உன்னால் பயன் கிடைக்கும் வரை நீ நல்லவன் வல்லவன் அமைதியானவன் பொறுமையானவன் உன்னால் எந்தவித பயனும் இல்லை என்றால் நீ கட்டவன் இதுதான் மனித குணம் யோக்கியன் என்று இங்கு யாரும் இல்லை தவறு செய்ய வாய்ப்பு கிடைத்தவன் கெட்டவன் வாய்ப்பு கிடைக்காதவன் நல்லவன் எதிரில் நிற்பனும் எல்லாம் எதிரியும் இல்லை தோளில் கைப்பட்டவன் எல்லாம் தன்னம்பிக்கை தெளிவு துணிச்சல் இந்த மூன்றும் தான் ஒருவனை எப்பொழுதும் காப்பாற்றி வழிநடத்தி செல்லும் ஒவ்வொரு பொழுதும் உன் தேவைகளை நீங்கி நிறைவேற்றிக்கொள் சக மனிதர்களை நம்பி வாழாதே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்கள்

ஆனால் கிடைத்தது என்னவோ வேதனையும் மட்டுமே புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கம் அர்த்தமற்றதே தலைமுறை தலைமுறையாக பின்பற்றி வரப்படும் பழக்கம் என்பதற்காகவோ நமது முன்னோர்கள் சொல்லியது வைத்து விட்டார்களே என்பதற்காகவோ எந்த ஒரு கருத்தையும் நாம் சிந்தித்து தெளிவு பெறாமல் ஏற்றுக்கொள்ளக் கூடாது சூழ்நிலை மாறும் பொழுது சில வார்த்தைகள் மாறும் ஏன் பலது முகங்கள் கூட மாறும் தனிமை என்றும் வெறுமையை தரவில்லை தன்னம்பிக்கையை தருகிறது யார் இல்லாமலும் வாழ முடியும் என்று எல்லா பயணங்களும் நாம் நினைத்த இடத்தில் போய் முடிவது இல்லை வழி மாறிப் போகும் சில பயணங்கள் தான் நமக்கு வாழ்க்கையில் பல பாடங்களை கற்றுத் தருகிறது நம்மை தவறாக நினைத்து விட்டார்கள் என புலம்பாமல் நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலக்கி விடுவதே சிறப்பான பதிலடி இது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகிப்போகும் எதுவும் யாருக்கும் இங்கே நிரந்தரம் இல்லை என்பதை நிதர்சன உண்மை உழைப்பு துக்கம் மகிழ்ச்சி இம்மூன்றையும் மனிதன் அனுபவிக்க பிறந்தவன் இந்த மூன்றும் இல்லாத வாழ்வே சரியான வாழ்வாகாது கடந்த காலத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் எதிர்காலத்தை நோக்கி கனவு காணுங்கள் ஆனால் இன்றைய நாளில் மகிழ்ச்சியாக இருங்கள் ஏனெனில் இன்றைய நாள் கழிந்துவிட்டால் மீண்டும் கிடைக்காது